லிகமெண்ட் டேர் ஆகி அங்கே இருக்கிற ஒரு போன் கொஞ்சம் ரொம்பவே செதஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
கபடி விளையாட போயிருந்தபோது ரைட் ஷோல்டர் அடிபட்டு எனக்கு ஃப்ராக்சர் ஆயிருச்சு.
ஒரு ரூபா கூட செலவு பண்ணாமல் ஆப்ரேஷன் பண்ணிட்டேன்.
பரிபூர்ணமாக எனக்கு சரியாயிடுச்சு, என்னால் நடக்க முடியுது. இன்னும் கொஞ்ச நாள் விளாட்லாம் சொல்லியிருக்காங்க. வேலம்மாள் குழுமத்திற்கும் Solai M. Raja அவர்களுக்கும் என் குடும்ப சார்பாகவும் என் சார்பாகவும் எங்கள் கபடி குழு சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம், என்னோட பேர் ஜெயப்பிரியா.
என்னோட பேர் செந்தமிழன். நான் கரியப்பட்டி கிராமம், தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கேன்.
என் பேர் மணிவேல். நான் தஞ்சாவூர் மாவட்டத்துலேருந்து வரேன். திருக்காட்டுப்பள்ளி என் ஊர்.
என் பேர் வந்து பாலகுமார். நான் வந்து புளியங்குடி என் ஊர் வந்து. என் மாவட்டம் வந்து என்னன்னா தென்காசி.
என் பேர் வந்து சண்முகி. நான் வந்து தென்காசி மாவட்டத்துலேருந்து வரேன். ஊர் வந்து மாங்குடி.
என்னோட பேர் வந்து அபிமன்யு. நான் வந்து தஞ்சாவூர் மாவட்டம் சக்கர சம்பந்தங்கிற கிராமத்துலேருந்து வந்திருக்கேன்.
என் பேர் வந்து டிராவிட். புதுப்பட்டுன்ற ஊர்லேருந்து வரேன். ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன்.
என் பேர் மணிகண்டன். என் ஊர் சேதராப்பட்டி, புதுக்கோட்டை மாவட்டத்துலேருந்து வர்றேன்.
என் பேர் அக்ஷயா. எங்கள் ஊர் கட்டக்குடி. நான் திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன்.
என் பேர் வந்து கார்த்திக். எங்கள் ஊர் நேம் வந்து மேலன்பாக்கம். எங்கள் டிஸ்ட்ரிக் வந்து ராணிப்பேட்டை மாவட்டம்.
பேர் குணசேகரன். டிஸ்ட்ரிக் ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக், ஊர் மேலன்பாக்கம்.
என் பேர் சங்கர். ஊர் வந்து கரூர் மாவட்டம் ராக்கம்பட்டிங்கிற ஊரில் இருந்திருக்கேன்.
ஆனால் என்னோடய பேர் சக்தி. என் ஊர் வந்து கணபதியந்தல். நான் சிவகங்கை டிஸ்ட்ரிக்டில் மானாமதுரை தாலுகா.
என் நேம் வந்து தருண். நான் கரூர் மாவட்டத்திலேருந்து வரேன். பிச்சம்பட்டிங்கிற கிராமம்.
என் பேர் பி ஜெயக்குமார். நான் மதுரை மாவட்டம் சுந்தராஜபுரம் கிராமத்துலேருந்து வரேன்.
என் பேர் முகேஸ்வரன். என் ஊர் வந்து வடிவேல்கரை, மாவட்டம் வந்து மதுரை.
என் பேர் அபிஷு. நான் செல்லூர்லேருந்து வரேன். மதுரை மாவட்டத்திலேருந்து.
வணக்கம், என் பேர் பிரகாஷ். எங்கள் அப்பா பேர் சீனிவாசன். நான் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகா விக்கிரமங்கலத்துலேருந்து வரேன்.
வணக்கம், என் பேர் விநாயகமூர்த்தி. என் ஊர் விளாச்சேரி, மதுரை மாவட்டம்.
வணக்கம், என் பேர் எஸ் மணிகண்டன். எங்கள் ஊர் வந்து பிபிகுளம், மாவட்டம் வந்து மதுரை மாவட்டம்.
என் பேர் சித்தார்த்து. நான் வந்து நாமக்கல்லேருந்து வரேன்.
ரீசெண்டாக நான் கரும்பாறை மேட்ச்சில் விளாட்றப்ப எனக்கு அடிபட்டுருச்சு மொழியில். அது அடிபட்டப்ப எனக்கு என்ன செய்யணும்னு தெரில. சோலைராஜா சார் தான் எனக்கு இன்சூரன்ஸ் ஸ்கீம் பண்ணி அலௌன்ஸ் பண்ணபடி எனக்கு வேலை ஹாஸ்பிட்டல் நான் வந்து பார்த்தேன்.
லிகமெண்ட் டேர் ஆகி அங்கே இருக்கிற ஒரு போன் கொஞ்சம் ரொம்பவே செதஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. எனக்கு ஷோல்டர் மட்டும் இல்லை, ஹிப்பும் சேர்த்து தான் சர்ஜரி பண்ணியிருக்கேன். ஹிப்புலேருந்து ஒரு போன் எடுத்து ஷோல்டரில் வந்து போன் கிராஃப்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு மேஜர் சர்ஜரி ஆச்சு. அந்த டைமில் மதுரையில் இருக்கிற எல்லா ஸ்போர்ட்ஸ் பிளேயர்ஸுக்கும் ஒரு இன்சூரன்ஸ் ரெடி பண்ணி கொடுத்தாங்க மிஸ்டர் சோலைராஜா சார்.
வேலம்மாள் ஸ்கூலில் போய் கபடி விளையாடும் போது எனக்கு ரைட் லெக்கில் நீல அடிபட்டுருச்சு, ஜவ்வு கிழிஞ்சிருச்சு. சோலைராஜா சார் மூலியமாக வேலம்மாள் ஹாஸ்பிட்டலில் வந்து நான் அட்மிட் ஆனேன்.
லோக்கல் மேட்ச் வச்சுருந்தாங்க. அதை விளையாட போகும்போது லெஃப்ட் சைடு ஷோல்டர் வந்து எனக்கு அடிபட்டுருச்சு. சோலைராஜா அவர்கள் மூலயமால வேலம்மாள் ஹாஸ்பிட்டல் வந்து அட்மிட் ஆனேன்.
லோக்கல் டோர்னமெண்ட்டில் விளையாடும் போது அடிபட்டுடுச்சு. ரைட் லெக் ஜவ்வு ஃபுல்லாக கிழிஞ்சிருச்சு. நான் சோலைராஜா சார் மூலியமாக வேலம்மாள் ஹாஸ்பிட்டல் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து நல்லபடியாக இருக்கேன்.
அஃபென்ஸ் ஆடும்போது ரைட் நீல ஜவ்வு கிழிஞ்சிருச்சு. சோலைராஜா சார் முயற்சியால் வேலம்மாள் ஹாஸ்பிட்டலில் வந்து நான் அட்மிஷன் ஆனேன்.
இந்த மாதிரி மானாமதுரை மேட்ச் நடந்துச்சு. அங்கே போனால் விளாண்டதில் ரைட் லெக்கு ஜவ்வு கிழிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்க. சோலைராஜா சார் மூலியமாக வேலம்மாள் ஹாஸ்பிட்டலில் எனக்கு ஒரு அட்மிஷன் கிடச்சி.
சந்தனாம்பட்டின்ற ஊரில் கபடி விளையாட போயிருந்தபோது ரைட் ஷோல்டர் அடிபட்டு எனக்கு ஃப்ராக்சர் ஆயிருச்சு.
இப்போ தோகூரில் கபடி நடந்துச்சு. அப்போ நான் விளையாடும் போது என்னோட ரைட் நீ அடிபட்டு ஏசிஎல் மெனிஸ்கஸ் ஒரு மூணு ஜவ்வு டேர் ஆயிடுச்சு.
சிஎம் டிராஃபி விளையாட போகும்போது என்னோட வலது காலில் வந்து ஏசிஎலும் மெனிஸ்கஸும் கிழிஞ்சிருச்சு.
கபடி மேட்ச் அரியலூர் போனோம். போகும்போது வந்து வலது கால் நீல வந்து ஜவ்வு வந்து கட் ஆயிடுச்சு, ஏசிஎல் வந்து.
சிவகங்கைக்கு மேட்ச் விளையாட போயிருந்தோம். எனக்கு வந்து ரைட் சைடு ஹேண்ட் வந்து ஃப்ராக்சர் ஆயிடுச்சு.
லோக்கல் டோர்னமெண்ட் விளையாட போயிருந்தப்ப ரைட்டு காலில் அடிபட்டு பார்த்தப்ப ஜவ்வு வந்து கிழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
மலை டோர்னமெண்ட்டில் விளாட்றப்ப லெஃப்ட் நீல அடிபட்டுருச்சு.
காலேஜ் டீம்ல இருந்து போயிருந்தோம். அப்போ வந்து லெஃப்ட் நீல வந்து இன்ஜுரி ஆயிடுச்சு. மெனிஸ்கர்னு சொல்லி ஜவ்வு வந்து கிழிஞ்சிருச்சு எனக்கு.
கீழப்பட்டி நடந்த கபடி மேட்ச்ல ரைட் சைடு மொழி தசைநார் கிழிஞ்சிருச்சு. மினஸ்னஸ் ரெண்டு மொழி கிழிக்க மினஸ்னஸும் ஏசிலும் கட் ஆயிருச்சு.
வலது கால் முட்டியில் வந்து ஏசிஎல் அண்ட் லேட்டரல் மெனிஸ்கஸ் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு.
சேராட்டில் கபடி விளையாடும்போது கால் அடிபட்டு ஏசிஎல் ஜவ்வு கிழிஞ்சிருச்சு.
நான் சிஎம் டிராஃபி ஹேண்ட்பால் மேட்ச்சில் மதுரையில் நடக்கிறத விளாண்டப்போ என் ஏசிஎல் மெனிஸ்கஸ் ஜவ்வு ஃபுல்லாக கிழிஞ்சிருச்சு.
பசுமலை மேட்ச்ல கபடி விளையாட போகும்போது அடிபட்டுருச்சு லெஃப்ட் லெக்ல. உள்ள பார்த்ததுல ஏசிஎலும் மெனிஸ்கஸும் அடிபட்டுருச்சுன்னு சொல்லிட்டாங்க.
விளையாடுறப்போ லெஃப்ட் நீல ஏசிஎல் டேர் ஆகி ஃபுல் டேர் ஆயிடுச்சு.
பரிபூர்ணமாக எனக்கு சரியாயிடுச்சு, என்னால் நடக்க முடியுது. இன்னும் கொஞ்ச நாள் விளையாடலாம் சொல்லியிருக்காங்க. வேலம்மாள் குழுமத்திற்கும் Solai M. Raja அவர்களுக்கும் என் குடும்ப சார்பாகவும் என் சார்பாகவும் எங்கள் கபடி குழு சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இப்போ நான் நல்லபடியாக நடக்கிறேன். நான் இதை நல்லபடியாக பண்ணி கொடுத்த எனக்கு சோலை ஒலிம்பிக் சங்க தலைவர் சோலைராஜா சார் அவர்களுக்கும் இது எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண வேலம்மாள் ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு
அடிபட்டதுக்கப்புறம் தமிழ்நாடு கபடி அசோசியேஷன் தலைவர் சோலைராஜா சார் அவர் முயற்சி பண்ணி தான் அவர் முயற்சியால் தான் இங்கே வந்து சேர்ந்தேன். சோலைராஜா சார் அவர்களுக்கும் வேலம்மாள் ஹாஸ்பிட்டலுக்கும் ரொம்ப நன்றி.
மதுரை வேலம்மாள் மருத்துவமனையில் வந்ததுக்கு தமிழ்நாடு கபடி அசோசியேஷன் தலைவர் சோலைராஜா முயற்சியில் இந்த இலவச சர்ஜரி ஒன்றரை லட்ச ரூபா மதிப்பிலான இலவச சர்ஜரி பண்ணிட்டேன். அந்த திட்டத்தை பயன்படுத்தி கால் நல்லா நடக்க முடிந்ததுக்கு தமிழ்நாடு கபடி அசோசியேஷன் தலைவர் சோலைராஜா அண்ணனுக்கும் வேலம்மாள் மருத்துவமனைக்கும் எனது நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
சோலைராஜா அவர்கள் முயற்சினால நான் வேலம்மாள் ஆஸ்பத்திரியில் வந்து அட்மிட் ஆனேன். இதை ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே ஆகும்னு சொன்னாங்க. அது சோலைராஜா அவர்கள் சார் உதவியோட இலவசமாகவே இன்சூரன்ஸ் மூலமாக வேலம்மாள் ஆஸ்பத்திரியில் பண்ணிட்டேன். இன்னும் ஒரு மாசத்துல மேட்ச் விளையாட போகலான்னு சொல்லிட்டாங்க. இதை செஞ்சு கொடுத்த சோலை ராஜா சார் அவர்களுக்கும் வேலம்மாள் ஆஸ்பத்திரிக்கும் நன்றி.
சார் சர்ஜரி பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. இங்கே எவ்வளோ சர்ஜரி எவ்வளோ ஆகும்னு பார்த்ததுக்கு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலேயே வரும்னு சொல்லிட்டாங்க. இன்சூரன்ஸ் போட்டதுனால அதுலேருந்து ஃபுல்லாமே ஃப்ரீயாக வந்துருச்சு. ஒரு ரூபா கூட செலவு பண்ணாமல் ஆப்ரேஷன் பண்ணிட்டேன். வேலம்மாள் ஆஸ்பத்திரிக்கும் சோலைராஜா சாருக்கும் நன்றி.
கபடி அசோசியேஷன் தலைவர் சோலைராஜாவின் முயற்சியாலும் வேலம்மாள் மருத்துவமனையின் உதவியாலும் ஒரு லட்ச ரூபாய் மதிப்பிலான அறுவை சிகிச்சையை இலவசமாக செய்து கொடுத்ததற்கு நன்றி.
இவங்க தமிழ்நாடு அமைச்சர் கபடி தலைவர் சோலைங்கராஜா அவங்க சார் அவங்க மூலியமாக அந்த வேலம்மாள் ஹாஸ்பிட்டலில் வந்து சர்ஜரி பண்ணேன். கால் அடிபட்டு வந்தப்போ டாக்டர் எல்லாம் என்னை வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு சர்ஜரிக்கு ஒரு லட்ச ரூபா மேலே வரும், இங்கே வேலம்மாள் ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு எனக்கு ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்தாங்க. இந்த வேலம்மாள் ஹாஸ்பிட்டலுக்கும் கபடி கழக தலைவர் சோலைங்கராஜா அவங்களுக்கும் ரொம்ப நன்றி.
சோலைராஜா சாருக்கும் வேலம்மாள் ஹாஸ்பிட்டலுக்கும் ரொம்ப நன்றி.
ஒரு மாதத்துக்கு அப்புறம் என்னோட பழைய கேம் விளாட்லான்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இதுக்காக நான் வந்து சோலைராஜன் சாருக்கும் வேலம்மாள் ஹாஸ்பிட்டலுக்கும் thanks பண்ணிக்கிறேன்.
இப்போ ஆப்ரேஷன் பண்ணி எனக்கு முடிச்சாச்சு. இன்னும் எனக்கு வந்து ஒரு மந்த்தில் வந்து நான் அதை போய் விளாடலாம். வேலம்மாள் மருத்துவமனைக்கும் ஐயா சோலைராஜா அவர்களுக்கும் மிக்க நன்றி.
இந்த ஆப்ப சர்ஜரிக்கு வந்து ஹெல்ப் பண்ண சோலைராஜா சாருக்கும் வேலம்மாள் ஹாஸ்பிட்டலுக்கும் ரொம்ப thanks.
எனக்கு உதவி செய்த சோலைராஜா அண்ணனுக்கும் வேலம்மாள் மருத்துவமனைக்கும் நன்றி.
இதனால திரு சோலைராஜா சார் அவர்களுக்கும் வேலம்மாள் ஹாஸ்பிட்டலுக்கும் நன்றி சொல்றேன்.
வேலம்மாள் ஹாஸ்பிட்டலுக்கும் கபடி சங்க தலைவர் சோலைராஜா அவர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த ஆப்ரேஷனுக்கு வந்து ஒரு லட்ச ரூபா செலவாகும். இதற்காக சோலைராஜா சார் அவர்களுக்கும் வேலம்மாள் ஹாஸ்பிட்டலுக்கும் ரொம்ப நன்றி.
ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு ஒரு லட்ச ரூபாய் செலவாகும்னு சொல்லிட்டாங்க. இதனால சோலைராஜா சாருக்கும் வேலம்மாள் ஹாஸ்பிட்டலுக்கும் ரொம்ப நன்றி.
இந்த சர்ஜரிக்கான காசு வந்து ஒரு லட்ச ரூபா ஆகும். இதுக்காக சோலைராஜா சாருக்கும் வேலம்மாள் ஹாஸ்பிட்டலுக்கும் ரொம்ப நன்றி.
ஆப்ரேஷனுக்கு ஒரு லட்ச ரூபா ஆகும்னு சொன்னாங்க. இந்த ஆப்ரேஷன் இலவசமாக பண்ணி கொடுத்ததுக்கு சோலைராஜா சாருக்கும் இந்த வேலம்மாள் ஹாஸ்பிட்டலுக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சு.
இதில் வந்து வெளியில் பார்த்தா அந்த சர்ஜரிக்கு ஒரு லட்ச ரூபா ஆகும்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு வேலம்மாள் ஹாஸ்பிட்டலுக்கும் சோலைராஜா சாருக்கும் ரொம்ப நன்றி.